கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அடுத்த தும்பை பகுதியைச் சேர்ந்த 34 வயதே ஆன விவசாயி சம்பத் கடந்த 20ஆம் தேதி சம்பத் சங்கராபுரத்தில் இருந்து புதுப்பாலப்பட்டு அருகே இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி விபத்துக்குள்ளானார். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த சம்பத் இன்று காலை சிகிச்சை பலனின்றி மூளைச்சாவு அடைந்தார். அவரது உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்ட நிலையில் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்போது மோகன் குமாரமங்கலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் தேவி மினால் உள்ளிட்ட அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள் அவரது உடலுக்கு அரசு மரியாதை செலுத்தினர்.